ட்ரெயினுக்கு அடியில் இருந்துட்டு எடுக்கிறான், ட்ரெயினில் தொங்கிக்கிட்டு எடுக்கிறான். இந்த மாதிரியான வீடியோக்கள்னால வரக்கூடிய அடுத்த தலைமுறை, இவங்க எல்லாமே ஒரு இளம் தலைமுறை. நம்ம இந்தியாவில தான் உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் வாழக்கூடிய நாடு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய நாட்டில் இந்த மாதிரியான ஒரு தற்குறித்தனமாக என்ன பேராபத்தை விளைவிக்கக்கூடிய, சமுதாயத்துக்கு எந்த ஒரு உபயோகம் இல்லாத சில பேர் பண்ணுற வீடியோக்கள்னால, ஷார்ட்ஸ் ரீல்ஸ்னால அடுத்து கொஞ்சம் நஞ்சம் நல்லா இருக்கிற பசங்களும் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இவன் கெடுத்து விட்டுட்டு போயிடறான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வீடியோ போடுறாங்க, ஒரு பைக் வீடியோ போடுறான், பைக்கில் போகிறான், என்ன ரோட்டில் ஒரு சட்டத்தை மதிக்கிறது கிடையாது, ஒரு சாலை விதிகளை மதிக்காமல் போகக்கூடியவங்க தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. அதுவும் பக்கத்தில் வரக்கூடியவனுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வகையில் பைக் ஓட்டுறவங்க தான் இங்கே இருக்காங்க. போகிறான், நேராக போகிறான், சரன்னு வளையறான், சரன்னு போகிறான். இது வந்துட்டு கேட்டால் நாங்கள் வந்துட்டு இப்படி தான் போவோம், நாங்கள்லாம் ரைடர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதை வீடியோ வேறு எடுத்து போடுறான். இதை பார்த்து 10 பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகி அவன் வர்றான். வர்றதப்ப என்ன ஆகுது, ஃபேமிலி வருதான்னு பார்க்க மாட்டேங்கிறான், கார் வருதா அப்படிங்கிறத பார்க்க மாட்டான், குழந்தை வருதா அப்படிங்கிறத பார்க்க மாட்டேங்கிறான். போய் உள்ளே போகிறான், இடையில போய் விழுகிறான். அதனால பல பேர்த்துக்கு பாதிப்பு வருது.